கர்மா நீங்க எந்த திருப்புகழ் படிக்க வேண்டும்?
உண்மையிலே வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியம் கிடைக்கும் சார். ஏன்னா இப்பேற்பட்ட ஞானமுள்ள ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க.
ம்.
எல்லாரும் குழந்தை வேணும், பணம் வேணும், வீடு விற்கல, சொத்து பிரச்சனையில இருக்கு, இங்க வேலை கிடைக்கணும், அமெரிக்காவுக்கு போகணும், இதெல்லாம் தான் கேட்பாங்கல்ல.
ம்.
என்னன்னாங்க சார், இது ஒரு பெரிய ஒரு விஷயம். திருப்புகழ்ன்றது ஆக்சிஜன் மாதிரிங்க சார். ஏன்னா இது முருகபத்திர கொண்டு போய் சேர்க்கணும். இந்த திருப்புகழ்ல கர்மா நீங்கிறதுக்கு அவர் சொல்லியிருக்காருங்க சார். அப்புறம் இருவினை அஞ்சுன்னு ஒரு பாட்டு இருக்கு சார். அந்த பாடல் 401வது பாடலா வருது சார். ஆக்சுவலா கர்ம வினை வேற, ஊழ்வினை வேற. கர்ம வினைன்றது நம்ம பண்ணி அனுபவிக்கிறது, ஊழ்வினை நம்ம முன்னோர்கள் பண்ணது.
ம். ஆமா.
இந்த ரெண்டு பாடலுக்கே முருகர் பாருங்க, கலியுகம்னு ஒண்ணு வரும். அந்த கலியுகத்துல மக்கள் இப்படி கஷ்டப்படுவான். அந்த கஷ்டப்படும் போது இந்த பாடலை, என்ன பாடல் படிச்சு பயன்படுறவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு குறைவு தான் சரி. ஆனா அந்த மக்கள் அந்த இதுக்குள்ளேயே போக மாட்டாங்க, பாட்டு கேட்கறதோட விட்டுறாங்க. ஆனால் படிச்சா உங்க ரத்தத்துல மாற்றம் வரும். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் இருக்குல்ல சார், அது எல்லாமே பாசிட்டிவா மாறும்.
இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி. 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 இனவருள் அன்பு மொழிய கடம்பு இனதகமும் கொள்ளளி பாட. இனவருள் அன்பு மொழிய கடம்பு இனதகமும் கொள்ளளி பாட. கரிமுகன் எம்பி முருகன் என் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன். கரிமுகன் எம்பி முருகன் என் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன். கரிமுகன் எம்பி முருகன் என் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன். கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொள் அருள்வாயே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. திரிபுரம் மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி. திரிபுரம் மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி. சிவம் வெளி அங்கண் அருள் குடி கொண்டு திகழ நடம் செய்தமையின. சிவம் வெளி அங்கண் அருள் குடி கொண்டு திகழ நடம் செய்தமையின. அரசியிடம் கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா குருநாதா. அரசியிடம் கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அரசியிடம் கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. அருணை விலங்கல் மகிழ்புறமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. அமளி நலம் கொள் பெருமாளே. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி. இனவருள் அன்பு மொழிய கடம்பு இனதக முங்குள் அழிபாட. இனவருள் அன்பு மொழிய கடம்பு இனதக முங்குள் அழிபாட. கரிமுகன் எம்பி முருகன் என் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன். கரிமுகன் எம்பி முருகன் என் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன். கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடம் கொடு அருள்வாயே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடம் கொடு அருள்வாயே. திரிபுரம் மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி. திரிபுரம் மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி. சிவம்பெளி அங்கண் அருள்குடி கொண்டு திகழ நடம் செய்தமையீன. சிவம்பெளி அங்கண் அருள்குடி கொண்டு திகழ நடம் செய்தமையீன. அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அமலன் மகிழ்ந்த குருநாதா. அமலன் மகிழ்ந்த குருநாதா. அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விலங்கல் மகிழ்புறமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. அருணை விலங்கல் மகிழ்புறமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடம் கொடு அருள்வாயே. அருள்வாயே அருள்வாயே அருள்வாயே.
இருவினை அஞ்ச என துவங்கும் திரு அண்ணாமலை திருப்புகழ். இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயில் ஏறி. பெரிய வினைகள் அல்லது நல்வினை தீவினை இரண்டும் அஞ்சி ஒழிய, மலக்கூட்டங்கள் மங்கி அழிய, அஞ்ஞானமும் பிணிகளும் ஒடுங்க நீ மயிலேறி இன அருள் அன்பு மொழிய கடம்புவின் அதகமும் கொடு அழிபாட. அருள் சம்பந்தமான அன்பு சம்பந்தமான மொழிகளை கூற கடம்புவின் அதகமும் கொடு அழிபாட. உனது கடப்ப மலராம் அதகம் உயிர் தரு மருந்தை கொண்டு வண்டுகள் பாட. கரிமுகன் எம்பி முருகன் என் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன். யானைமுகப் பெருமான் என் தம்பியே முருக என அன்புடன் அழைக்க தேவர்கள் மகிழ்ச்சியுடன் மலர்பொழிய அடியேன் எதிரே கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடம் குடருள்வாயே. கருணை மிகமிக்கு முகம் மலர்ந்து வேகமாக நடனத்துடன் வந்து அருள் புரிவாயாக.
திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி திரிபுரமழிய மன்மதனது உடல் அழிய விளங்கும் சிரிப்பிக் கொண்ட சிரித்த விடையேறியாம் ரிஷபவாகனராம் சிவம்பெளி அங்கண் அருள் குடிகொண்டு திகழ நடம் செய்து எமையேன. சிவபெருமான் பிரகாசமான வெட்டவெளியிலே திருவருளுடன் வீற்றிருந்து எங்கும் விளக்கமுற நடனம் செய்து என்னை பெற்ற அரசியிடம் கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. தேவி பார்வதியை இடது பாகத்திலே ஏற்றுக்கொண்ட மழு பரசு ஆயுதத்தை ஏந்திய எந்தை மாசற்றவன் மகிழ்ந்த குருநாதனே. அருணை விலங்கல் மகிழ் குரமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. திரு அண்ணாமலை மலையிலே மகிழும் குரமங்கையுடன் இன்பத்தை அனுபவிக்கும் பெருமாளே, கருணை மிகமிக்கு முகம் மலர்ந்து வேகமாக நடனத்துடன் வந்து அருள் புரிவாயாக.